அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
சூரியனும் சூரியகாந்தி படம் பாத்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
பிரமாதமாக இருக்குது சார். நல்ல கதை அம்சம், நல்ல கதை அம்சம், நல்லா எடுத்திருக்காரு டைரக்டர்.
சரி.
நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாருமே, எல்லா ரோலும் நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது.
பாட்டெல்லாம் உங்களுக்கு
பாட்டு சூப்பராக இருக்குது. அந்த தாழம்பூ அதில் அந்த பாட்டு நல்லா இருக்குது சார்.
சரிங்க.
சூப்பராக இருக்குது. ரெண்டு முறை கேட்கலாம் போல இருக்குது. பாட்டு நல்லா இருக்குது.
வேற என்னென்ன அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
நல்ல ஒரு சித்தரிக்கப்பட்ட நல்ல ஒரு நல்லா இருக்கு. எல்லா கதையும் சார்ந்த மாதிரி, சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்காரு.
நன்றி.
சூப்பராக இருக்குது.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கும்.
இந்த படம் பாத்தீங்களே, சூரியனும் சூரியகாந்தி எப்படி இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
மூவி நல்லா இருக்குங்க சார். ஓகே, சொசைட்டிக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. உண்மையில நல்லா இருக்குங்க சார்.
உங்களுக்கு எப்படிங்கம்மா இருக்கு? நீங்க
நல்லா இருக்கு நான் படம்.
எந்த மாதிரி விஷயங்கள் அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் சொல்லுங்க. இல்ல சென்டிமெண்ட், இந்த சாங்ஸ் இதெல்லாம் பத்தி எதுவும் சொல்லுங்க.
இல்ல, சாங்ஸ் எல்லாம் எல்லாமே நல்லா தான் இருக்கு. மெயின் அந்த இது பத்தி எடுத்திருக்கீங்க, அது நல்லாவே இருக்கு.
ஒரு ஜாதி பிரச்சனை தீர்க்கணும்னு சொல்லி நல்லா இருக்கு.
அது ஓகே. நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
நிச்சயமாங்க சார்.
பார்க்கலாம்.
நல்ல ஒரு மெசேஜ் இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கு.
நன்றி அண்ணா. வணக்கம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம். வணக்கம்.
படத்தை பத்தி சொல்லுங்க.
படம் எல்லா சீனும் பிரமாதமாக எடுத்திருக்கீங்க.
சரிங்க.
ஜனங்களுடைய மைண்டில் பதிகிற அளவுக்கு இருக்க எல்லாமே ஒவ்வொரு சீனும் அந்த லெவலில் இருந்துட்டு இருக்குது. யாராலையும் மறக்க முடியாது எந்த சீனுமே.
சரிங்கண்ணா. இப்ப ஃபேமிலியோட பார்க்கலாம் அந்த படத்தை.
பார்த்துட்டோம், நாங்கள் ஃபேமிலியோட தான் பார்த்தோம்.
ஃபேமிலியோட. வணக்கம்.
படத்தை பத்தி சொல்லுங்க.
சூரியனும் சூரியகாந்தி சூப்பர் மூவி. அதாவது ஜாதி பிரச்சனை, அதாவது கலவரம், அது சூப்பர் ஃபேமிலி மூவி. எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததா படம்?
சூப்பர். சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்கலாம்.
எல்லாருமே பார்க்கலாம்.
யா.
நன்றி. வணக்கம் சார்.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாம் தத்ரூபமாக இருந்தது. இயற்கை காட்சிகள்லாம் நல்லா தத்ரூபமாக இருந்துச்சு. படம் ரொம்ப நல்லா இருந்தது.
வேற எந்த மாதிரி விஷயங்கள் அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்?
எனக்கு பிடிச்ச விஷயம்னு சொன்னா, அந்த ஃபேமிலியில இருந்து அவன் ஒரு கதை சொல்றதுக்காக தன்னுடைய ஊருக்கு போறான் இல்லையா?
ஆமா ஆமா.
அங்க அவன் போகும்போது அங்க சொல்லும் போது ஒரு கிராமத்துல நடந்த நிகழ்ச்சிகளை கதையா சொல்லும் போது மனசை உருகுற மாதிரி இருக்கு. ஒரு ரொம்ப பிடிச்சிருக்கு.
கிராமத்து விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஏன்னா ஒரு கிராமம், நானும் ஒரு கிராமத்துல இருந்து வந்த பொண்ணுதான். அந்த சீன்ல வந்து அந்த கிராமத்துல ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாம பழகும் போது அதை மற்றவங்களுக்கு பிடிக்காம அடுத்தவங்க அதை யூஸ் பண்ணி அந்த கதையில எடுக்கிறது மனசை ஒரு டச் பண்ற மாதிரி இருக்கு. கதைகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த தம்பி நடிச்சது ரொம்ப ரொம்ப தத்ரூபமா இருக்கு. நான் அந்த பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த தம்பி எனக்கு ரொம்ப நடிப்பு கதாநாயகன்
ரொம்ப யதார்த்தமா நடிச்சிருக்காங்க எல்லாருமே.
யதார்த்தம், அதாவது ஒரு நடிப்புன்னு இல்லாம தன்னுடைய வாழ்க்கைகள்ல ஒரு நம்மெல்லாம் எப்படி பேசி எப்படி இருக்கோமோ அதே மாதிரி அந்த நிகழ்ச்சிகள் இருக்குது. மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபேமிலியோட வந்து இப்ப இருக்க படங்கள்லாம் ஃபேமிலியில பார்க்கவே முடியாது. ஆனா இந்த படம் உட்கார்ந்து குடும்பமா உட்கார்ந்து பார்க்கலாம். இல்ல எடுத்தவங்க நடிச்சவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா இருக்கு.
நன்றி நன்றி. அண்ணா, வணக்கம்.
வணக்கம் சார்.
சூரியனும் சூரியகாந்தியும் பார்த்தீங்களே?
இது வந்து எப்படி நான் சொல்றதுன்னே தெரியல. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி மூவி. ஒவ்வொரு பர்சனும் இது வந்து பார்க்கணும். நான் ஆக்சுவலி வந்து நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னை தான் வச்சுங்களேன். சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஜாதின்றது தெரியாது. எவன் கையில் பணம் இருக்கோ அவன் தான் ரிச்சு. ஆனால் ஊரில் அவன் அவன் இதுதான் சென்டிமெண்ட்டு. கிளைமேக்ஸ் சீன் வந்து ஒரு ஹெல்பிங் பண்ணனா கூட எப்படின்னா, எப்படி சொல்றதுன்னா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ செய்கிற, கடைசியில் இந்த கிளைமேக்ஸில் ஆமாம் நீ எந்த ஜாதி சொல்லு கொஞ்சம் சொல்லு அப்படின்னா, அப்போ அவனுடைய ஜாதியை இருந்தால் தான் அவன் கை கொடுக்குறான், இல்லைன்னா வாழ்க்கை ஃபுல்லு வேஸ்ட்டு. அப்புறம் ஒவ்வொரு அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, படம் எடுக்கலாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ வாய்ப்பாக அலையிறாங்க.
ஒரு படம் எடுக்க.
அது வந்து ஒவ்வொரு சீன் பை சீன் சூப்பராக இருக்குது. அது நான் எதுக்காக நான் பர்டிகுலராக எனக்கு வந்தேன்னா, அது இந்த ஏஎல் ராஜா இருக்கார் பாருங்களா, அவர் டைரக்டர், அவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் போகும்போது சொல்லிட்டு தான் போனேன். ஏன்னா யதார்த்தவாதி, அதை எப்படி வந்து முறியடிக்கணுன்ற செம்ம டெக்னிக்கல் தெரிஞ்ச மனுஷன். ஆனால் இவரெல்லாம் பப்ளிக் வந்து கண்டிப்பாக தெரியணும். தயவு செய்து குடும்பமாக இந்த படத்தை கம்பல்சரி பார்க்கணும். பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு வின்னு.
நன்றி.
ஏன்னா முன்னாடி தீக்குச்சின்னு ஒரு படம் பண்ணாரு. அந்த ஸ்டோரி இன்ன வரைக்கும் என்னால் மறக்க முடியாது. நான் ஒவ்வொரு பர்சன்டே போய் கேட்பேன், சொல்லுவேன், சூப்பராக இருக்கு பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். அதெல்லாம் அது வந்து
அந்த மாதிரி இந்த படமும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
கிளாஸாக இருக்கு. அது வந்து குறை சொல்ற மாதிரி என்டர்டைன்மெண்ட்டு, கருத்து, ஒரு ஜாலி, இது ஃபேமிலியோட இந்த படம் பார்க்கலாங்க.
நன்றி.
சூப்பர்.
அண்ணா, வணக்கம்.
வணக்கம் தம்பி. அதாவது குட்டிமா சேனலுக்கு வந்து வாழ்த்துக்கள்.
சூரியன். நன்றிண்ணா.
படம் வந்து சூரியனும் சூரியகாந்தியும், ஆமாம், இயக்குனர் ராஜா அவர்கள் இயக்கியிருக்காங்க.
சூரியகாந்தியம். சரி.
ரொம்ப யதார்த்தமான ஒரு அழகான திரைப்படம். அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த மண், நம்மளுடைய தமிழ்நாடு மண் வந்து அதாவது தமிழ் தேசியம் பேசக்கூடிய, சமத்துவம் பேசக்கூடிய, சகோதரத்துவம் பேசக்கூடிய, ஒரு பெரியாரிசம் பேசக்கூடிய, ஒரு அம்பேத்கரிசம் பேசக்கூடிய, ஒரு மார்க்ஸோடைய சிந்தனைகளை பேசக்கூடிய மண். இந்த மண்ணில் வந்து அதாவது அவங்க போராடுறதே சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிற ஒரு நெடிய போராட்டத்தினுடைய புத்தகங்கள் மாதிரி தான் அவங்க பெரியார், அம்பேத்கருடைய, மார்க்ஸோட சிந்தனைகள்லாம். அந்த சிந்தனையை வந்து அழகா உள்வாங்கிட்டு இயக்குனர், இந்த படத்தோட இயக்குனர் அழகா உள்வாங்கிட்டு ஒரு 2 மணி நேரத்துல வந்து ரத்தின சுருக்கமா மக்கள்கிட்ட எவ்வளவு அழகா அந்த சமூக நீதியை போய் கதையா சொல்லணுமோ அவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்காரு தம்பி. முதல் இந்த படம் பண்ண சமூக நீதிக்கான ஒரு அழுத்தம் திருத்தமான மக்களுக்கான மனிதம் ஏற்படுகிற ஒரு கதையை வந்து ரொம்ப அற்புதமா படம் பிடிச்ச இயக்குனருக்கு என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த படத்துல நடித்த நடிகர்கள் அனைவருமே ரொம்ப அழகா யதார்த்தமா நடிச்சிருக்காங்க. கிராமத்து வாசிகள் மாதிரியே இருக்காங்க. அதாவது இந்த தமிழ் மண் நாட்டுல, இந்த தமிழ்நாட்டில் வந்து இனிமேல் பட்டு ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமாவது நமக்கு ஒரு உணர்வு வந்து நம்ம ஜாதி இல்லாம வாழணும்னா அப்படின்னு அட்லீஸ்ட் ஒருத்தன் மாறினா கூட அது இயக்குனர் செஞ்ச மிகப்பெரிய புரட்சி அப்படிங்கிறத நான் மனப்பூர்வமா சொல்லிக்கிறேன். தயவு செய்து படம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு, அற்புதமா இருக்கு, நல்ல படைப்பு. தயவு செய்து திரையரங்குக்கு வந்து பாருங்க. அது பெரிய வெற்றி படமா மாற்றக்கூடிய பொறுப்பு, மிகப்பெரிய பங்களிப்பு இந்த சமுதாயத்துல மக்களாகிய உங்களுக்கு தான் இருக்கு. தயவுசெய்து தேட்டருக்கு வாங்க, படம் பாருங்க. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தயவுசெய்து இந்த மாதிரி படத்தை ஒருபோதும் ஒரு நிமிடமும் மிஸ் பண்ணிடாதீங்க. தயவுசெய்து வாங்க. சூரியனும் சூரியகாந்தியும் தமிழ் சினிமாவினுடைய புதிய பொக்கிஷம், ஒரு குறிஞ்சி மலர். இந்த படைப்பை ஒவ்வொரு தனி மனிதனும் சிந்தித்து செயல்படுத்தி பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம், நல்ல படைப்பு. நன்றி, அன்பு வணக்கம்.
அண்ணா வணக்கம்
சார். வணக்கம். நான் டான்ஸ் மாஸ்டர் மஸ்தான் பேசுகிறேன்.
சூரியனும் சரிங்க.
கிட்டத்தட்ட 400-500 படத்துக்கு மேலே டான்ஸ் மாஸ்டர் பண்ணியிருக்கேன்.
சூப்பர்ண்ணே.
43 வருஷம் ஃபீல்டில் இருக்கேன்.
சரிங்க
சில்வர் ஜூபிலி படம், 100 டேஸ், 50 டேஸ், என் 1 வீக் படம்லாம் பண்ணியிருக்கேன்.
சரிங்க
எவ்வளோ எவ்வளோ பெரிய டேரக்டர் பாரதி ராஜா, பாக்கியராஜ், ராஜ்கண்ணன், ராமராஜ், இப்படி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன்.
சரிங்க.
இந்த படத்தில் வந்து இந்த படத்தில் இருக்கிற என்னுடைய டைரக்டர், என்னுடைய நண்பர் திரு KAL ராஜாவில் எந்த டேரக்டர் சொல்லாமல் தைரியமாக வா, யார் என்ன வேணால் பரவாயில்ல, இந்த படத்தில் நான் ஜெயிக்கிறேன், ஜெயிக்காட்டினா கூட என் மக்களுக்கு நல்ல விஷயம் சொல்லணும்னு நினச்சி சொல்லியிருக்கேன்.
மக்களுக்கு நல்ல கருத்தை சொல்றேங்க.
அது சொல்லியிருக்காரு. என்னன்னா இப்போ வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தால் எங்கே பார்த்தாலும் ஜாதி, தெருக்கு தெரு ஜாதி, மூளைக்கு மூளைக்கு ஜாதி, தேட்டருக்கு போன ஜாதி, ஷாப்பிங் போன ஜாதி, கல்யாண மண்டபம் எங்கே போனால் ஜாதி. ஆனால் இந்த ஜாதி இப்படி போச்சுனாக்கா நாடு குட்டிச்சோறு, இப்போ குட்டிச்சோறு ஆயிடுச்சு. ஆனால் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா சில படங்கள்லாம் வருது, அதில் பார்த்தீங்கன்னா பறக்கிறான், பறந்து பறந்து போயிட்டு அடிக்கிறான். அந்த ஹீரோ கக்கூஸ் உட்காந்து எந்திரிக்க 5 நிமிஷம் ஆகும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா காலை தூக்குனா 10 பேர் சுற்றி சுற்றி சாகுறான், புயலாக அடிக்குது. இது இப்படிதான் படம் எடுக்கிறேன். ஆனால் கிளாப் தட்டுறாங்க. அந்த படத்துக்கு 500 கோடி 600 கோடி சொல்லிக்கிறாங்க. அது டெபிசிட் ஆகுது. அதை பற்றி யாரும் கவலைப்பட, அந்த டைரக்டர் சம்பாதிச்சான், ஹீரோ சம்பாதிச்சான், ஹீரோயின் சூப்பர் சம்பாதிச்சான். அவன் ஃப்ளைட்டில் போயிட்டு வரதுக்கு 20 லட்சம் கொடுக்குறான். எங்கள் டைரக்டர் ஏழு ராஜா கொடுத்தா 20 லட்சம் ஒரு படத்தை எடுத்து கொடுப்பார். எங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு 3 டேஸ் போனால் போதும். மக்கள் கருத்து சொல்லணும் சார். நம்ம சம்பாதிக்க மட்டும் எப்போ பாருங்க, என்னுடைய ஜென்ரேஷன் டெஃபினட்டாக இப்போ எங்கள் ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய senior director, dance master, fight master போயிட்டாங்க.
மக்கள் இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணணுங்கிறீங்க.
எங்கே போயிட்டாங்க? என்ன சம்பாதிச்சாங்க? ஒன்றும் கிடையாது. பேர் 10 பேர் தான், உண்மை கிடையாது. இப்போ கூட சில டைரக்டர் வந்து அவங்க சம்பாதிக்கிற ஏமில் இருக்காங்க ஒழிய மக்களை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, மக்களை கெடுக்கிறாங்க.
கருத்துக்கள் சொல்லி படம்
உண்மையை சொல்கிறேன், சில சமயம் நான் நினைப்பேன், இந்த சினிமா ஃபீல்டுக்கு ஏன் நம்ம டான்ஸ் மாஸ்டர் வந்தோன்னு ஃபீல் பண்ணிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கேன். இப்பயும் சொல்கிறேன், இதை பார்த்த டேரக்டர் இருந்தாங்க, நீங்கள் யூனியன் வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து ப்ரொடியூசர் சில டேரக்டரை மிஸ்யூஸ் பண்ணுறீங்க.
சமுதாய அக்கறை உள்ள படங்களை எடுக்க சொல்றீங்க.
எடுக்கும் சார். சார் நீங்க சம்பாதிங்க சார், நீங்க சம்பாதிக்க தான் ஃபீல்டு வந்தீங்க சார். உங்களை சம்பாதிக்க வேணாம்னு சொல்ல, என்ன வேணா பண்ணுங்க.
நல்ல படங்களை எடுக்க.
ஒரு மனை இல்லை 3 மனை கட்டிக்கிங்க, 3 வீடு வாங்க, 3 கார் வாங்க, என்ன வேணா பண்ணுங்க. மக்களுக்கு நல்ல கருத்து சொல்லுங்க சார்.
நன்றி.
நீங்க ரோட்ல வந்து சொல்ல முடியுமா? ஸ்கிரீன்ல தான் சொல்ல முடியும். புரியுதுங்களா? இது உங்களோட பொறுப்பு. நீங்க வந்து உலகத்துக்கு சினிமா ஃபீல்டு வந்து ஒரு ஆர்ட் மாதிரி, அந்த ஆர்ட் மாதிரி இருக்க நீங்க தயவுசெய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் இப்போ ரிட்டையர்ட் ஸ்டேஜில் இருக்கேன், இருந்தாலும் நான் வருஷத்துக்கு 4-5 படம் பண்ணுறேன்.
சரிங்க.
நான் ஒரு சீனியரை கெஞ்சி உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், நல்ல படம் கொடுங்க, சம்பாதிங்க, நல்ல படங்க, மக்கள் கருத்து சொல்லுங்க. ஏன்னா மக்களுக்கு மட்டும் இல்ல, உங்க புள்ள குட்டிகளாம் அந்த படத்தை பார்க்கணும்.
சரிங்க.
நீங்க உங்க ஃபேமிலியோட உட்காந்து பார்க்குற மாதிரி படத்தை எடுங்க. ஜட்டி தூக்கிட்டு பாடி தூக்கி அதெல்லாம் படங்க.
சரிங்க.
நல்ல நியாயமான படம், நல்ல படமா எடுங்க, மக்கள் கருத்து சொல்லுங்க. நீங்க நல்லா இருக்கணும், பார்க்குற மக்கள் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.